முதல் வேலை வாய்ப்பு பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி, இந்த பிரிஸ்மா லெக்கின்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய டொமஸ்டிக் யூனிட், மிகப்பெரிய நிறுவனம். இந்த இன்னர்வேர் நிறுவனத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. 40,000த்துல 48,000 சம்பளம். 4 வருஷம் டொமஸ்டிக் லைன்ல ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே இருந்தவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். 4 வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க டொமஸ்டிக் லைன்ல. பாரப்பாளையம் மங்கள் ரோட்லுக்கு இந்த நிறுவனம் பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ். அடுத்த நிறுவனம் பாருங்க, டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. மெரினோ கார்மெண்ட்ஸ்ல 23,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Chandrapuram Dharapuram road, Merino garments. அடுத்து மெரினோ கார்மெண்ட்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. சந்திராபுரம் 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அதே நிறுவனத்துல ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் கேட்குறாங்க, 20,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்னு சொல்லி ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. வித்யாலயம் பள்ளர் ரோடு. அதே நிறுவனத்துல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜிங் கேட்குறாங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. விஸ்தாரா கார்மெண்ட்ஸ், வித்யாலயம், பள்ளர் ரோடு. அடுத்து பாருங்க, விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்லயே 37,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு. அடுத்து மஞ்சு ஹோம்னு சொல்லி ஹவுஸ் கீப்பிங் கேட்குறாங்க. திருப்பூர் ஏரியா பர்சன்ஸு 10,000லேருந்து 14,000 சம்பளம். வீட்டு வேலை செய்யறதுக்கு சந்தைப்பேட்டை கிட்ட ஆட்கள் தேவை இருக்கு. அடுத்த நிறுவனம் Geethalaya export, embroidery operator, embroidery helper, embroidery framer, embroidery இன்சார்ஜ்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் கீதாலயா அப்பேரல்ல இருக்கு. 20,000 வரைக்கும் சம்பளம், 16,000 20,000 எம்ப்ராய்டரி யூனிட்ல வேலை, எம்ப்ராய்டரி ஹெல்ப்பர், எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டரு, இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள். அடுத்து பாருங்க, பிராமிஸ் அப்பேரல் டிரைவர் LMV கேக்குறாங்க, 23,000 சம்பளம். அஸ்வருதி அப்பேரல் 49,000 சம்பளத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேக்குறாங்க. அடுத்து டிரைவர் ஹெவி 27,000 ரூபா சம்பளம், டிரைவர் ஹெவி ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். அடுத்து புரூனோஸ் பெட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லி ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க, 14,000 18,000 சம்பளம், சாமுண்டிபுரம் அவினாசி ரோடு. அனைத்து விதமான வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல இன்னைக்கு டேட்ல லைவா இருக்கு. A1 டெக்ஸ்பிரஸ்ல சமையல் வேலைக்கு இருக்கு, 16,000ல இருந்து 22,000 சம்பளம். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, ஜிவிஎஸ் பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேர்த்துக்கு கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. ஹெச்ஆர் மட்டுமே 10 பேர் இருக்காங்க. திருப்பூர்ல 2 இடத்துல நம்ம ஆபீஸ் இருக்கு. கால் பண்ணுங்க, இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம்.